அப்படி நான் தெளிவாக சொல்லுவேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஒரு வீடியோ நீங்கள் வந்து முழுசாக பார்த்தா தான் நான் இப்போ இருக்க ஸ்டாக்கோட பிளான்ட்ல வந்து போய் கையில் வரும், அதுக்கே ஓட்டி ஓகேங்களா? பிளான்ட்டோட இருக்கும் பாருங்க, புஷினால பிரான்ச்சஸ் இருக்கும் ஓகேங்களா? இது நிறைய காய்கள் காய்ச்சிருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும் ஓகேங்களா? நல்ல ஸ்வீட்டுங்க. ஒரு 100% வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான பிரான்ச். இங்க பாருங்க பிரான்ச் எல்லாமே எவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா மல்கோரி water apple, normal water apple, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா poly water apple, Umar water apple எல்லாமே இருக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டலாக் ரெண்டு ரெண்டு சைஸ்ல தான் இருக்கும். ஒன்று சின்னது, இது வந்து பெரிய சைஸ். நீங்க பெரிய சைஸ் எல்லாமே பாருங்க அந்த அளவுக்கு இருக்கு. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஹைட் இருக்கு. இதெல்லாம் வந்து ஏஜ் பிளான்ட். இது மேக்ஸிமம் எவ்வளோ ஹைட் வரும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 7 அடி 8 அடி ஓகேங்களா? பூக்களோட கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கவர் வந்தது நாங்கள் ரீபாட் பண்ணி வளர்த்துருக்கோம் ஓகேங்களா? பூக்கள் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட் எப்படி சாப்பிடுறோம் அதே மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காலப்படி லீஃப் மாதிரி குட்டியாக வரும். Welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய செடிகள் எல்லாமே வந்திருக்கு ஓகேங்களா? என்னென்ன பெரிய செடி வந்திருக்குன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அந்த செடி எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரி குழி எடுத்து வைக்கணும், எந்த மாதிரி இடத்துல வைக்கணும், எவ்வளோ நேரம் வெயில் தேவைப்படும், எவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நிழல் தேவைப்படும், எந்த மாதிரி உரங்கள் கொடுக்கணும், எத்தனை நாளில் ஒவ்வொரு செடி எந்த மாதிரி இடத்துல வைக்கணும், இப்போ மொட்டை மாடி டெரஸ் கார்டன் வைக்கலாமா அப்படின்னு நான் தெளிவாக சொல்லுவேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம் ஓகே. ஆனால் ஒரு வீடியோவில் நீங்கள் வந்து முழுசாக பார்த்தா தான் நான் இப்போ இருக்க ஸ்டாக்கோட பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பேன், தம்பி எனக்கு அனுப்பக்கூடிய பிளான்ட்டு எந்த மாதிரி இருக்குது, நான் வீடியோ காட்ட போகிற பிளான்ட்ஸ் தான் உங்களுக்கு அனுப்ப போகிறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணாலே ஓகேங்களா. ப்ரைஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாயின்னு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வந்துடும் ஓகேங்களா. அந்த கேட்லாகில் செக் பண்ணி பாருங்கள், ப்ரைஸ் டீட்டெயில் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வியட்நாம் பலா பிக் சைஸ்னால் அந்த சைஸோட ரேட் இருக்கும், அதோட சின்ன சைஸ் ரேட் இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டோட ரேட் இருக்கும். ஒரு மேங்காவாகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் ஆகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபி ஃப்ரூட்டு, ரம்புட்டான், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ரைஸ் அது இது இருக்கும். நீங்கள் புக் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப்பில் ஈஸியாக, எங்களுக்கு கால் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் எங்கள் வீடியோஸை நீங்கள் கண்டினியூஸாக 2 டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நாங்கள் ஒரு பிளான்ட்டை எப்படி வைக்கணும் மட்டும் சொல்கிறது இல்லைங்க, அதுக்கான உரங்கள் எந்த மாதிரி கொடுக்கணும், எத்தனை நாள் கொடுத்தா உங்களுக்கு எப்படி காய் வரும், அது எல்லாமே நான் சொல்லுவேன். நீங்கள் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, தம்பி எனக்கு இந்த தொட்டி எந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு. நான் வீடியோவிலே சொல்கிறேங்க, நிறைய பேர் வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கிளியர் கட்டாக புரியும் ஓகேங்களா. இப்போ வாங்க, என்னென்ன செடி பெரிய பெரிய செடி, ஒரு வாட்டர் ஆப்பிள் ஆகுது, மல்கோவா ஆகுது, வியட்நாம் பலா, வியட்நாம் சாத்துக்குடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட்டு, பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா, எல்லாமே லைனாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்க்குற செடியிலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செடியில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கா எல்லாமே நம்ம பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வீடியோவை பாருங்கள் ஓகேங்களா. அப்போ தான் தெரியும். பெரிய செடி நடும்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 4 குழி, ஒரு ஜேசிபி வந்து ஒரு பக்கெட் நோண்டினா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நோண்டி கம்பல்சரி வச்சுருக்கணும் ஓகேங்களா. இல்லை நான் ட்ரம்மில் வைக்கணும்னா ஒரு 50 லிட்டர் ட்ரம்மை ரெண்டாக அறுத்து நல்லா ஹோல்ஸ் போட்டு ரெடியாக வச்சுருக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் செடிகள் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலா ஓகேங்களா. வியட்நாம் சூப்பர் ஏர்லி ஜாக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை ஆல் சீசன் ஜாக் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன செடியிலேருந்தே காய்க்கக்கூடியது, ஓகேங்களா? ஏன்னா சின்ன செடியிலேருந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் டு 1.5 வருஷத்துலேயே பூ பிஞ்சுகள் எல்லாமே இறக்க ஆரம்பிச்சிடும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 6 மாதத்தில் பூ பிஞ்சு அடிச்சுன்னா அதை வந்து கட் பண்ணி விட்டுணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா செடி க்ரோத் ஆகாது. நீங்கள் காய் பெருக்க பெருக்க வந்து செடியோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா வளராது. அதனால் தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா காய் பூக்களை எடுத்தால் பிச்சு பிச்சு கட் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு வருஷம் 1.5 வருஷம் விட்டிங்கன்னா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் வந்து சின்னதுலேயே நீங்கள் பறிச்சுக்கலாம். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழம் சூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து பெரிய மரம் ஏறி பறிக்கிற அளவுக்கு இந்த காலத்தில் ஆளுங்க இல்லை, ஓகேங்களா? நீங்கள் ஒரு 15 அடி 10 அடி இருந்துச்சுனாவே கீழேயே பழங்கள் இருக்கும். நம்ம கீழேயே பழங்களை அறுத்து பலாப்பழத்தை சாப்பிட்டுக்கலாம், ஓகேங்களா? டேஸ்ட் வச்சுல சூப்பராக இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா கூக்லி ஈல்டு ஃபாஸ்ட் ஜாக் ஃப்ரூட்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஆல் சீசனுங்க, சீசனே கிடையாது. இப்போ எந்த மாதிரிலாம் இருக்குது பிளான்ட்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன செடியிலே சின்ன பிஞ்சுகள் கூட வச்சுருக்குங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, காய் எடுத்துருக்கு பாருங்க, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிஞ்சு ரெண்டுமே வரும், ஓகேங்களா? ஏன்னா இப்போ ஆண் காய் பெண் காயின்னு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா காய்கள் உருவாக்குற காய். அப்போனா வந்து பார்த்தீங்கன்னா இது பெண் பூன்னு சொல்லலாம், பெண் காயின்னு சொல்லலாம். இதை தான் பார்த்தீங்கன்னா பழமாகவும் ஒரு சில வந்து பொய் காயெல்லாம் வரும், அது கீழே கொட்டிடும், ஓகேங்களா? பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு இருக்குது, ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 21க்கு 21 பேக்கில் சூப்பரான பிளான்ட்டு, எல்லாமே மெச்சூர், ஓகேங்களா? பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லாவே கிராஃப்டட் பிளான்ட், நல்லா மெச்சூராக இருக்குங்க பாருங்கள். எடுத்து வச்சு காட்டுறேன். 1 2 இல்லைங்க, எல்லாமே நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-50 பிளான்ட் வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. சூப்பராக இருக்கும் தம்பி. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நடணும்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 8 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் தேவைப்படும். அந்த வந்து பலாப்பழத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 to 8 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சன்லைட்டில் இருந்தால் தான் நல்லா வளரும். அதே மாதிரி அதிகமாக தண்ணி விடக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா தண்ணி நிற்கிது பாருங்கள், அந்த இடத்துலலாம் நீங்கள் பிளான்டேஷன் பண்ணக்கூடாதுங்க. நல்லா ஒரு மேடான பகுதி, நமக்கு எந்த பக்கம் தண்ணி நிற்காதோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் பிளான்டேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அந்த மாதிரி இடத்துல தான் நீங்கள் நடவு செய்யணும். அப்போ தான் நல்லா வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் வளரும். நீங்கள் டிராபிக்கல் ஆகுது, சப் டிராபிக்கல், எல்லா கிளைமேட்டுக்கும் சூட்டபுள் ஆகும். எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், சூப்பராக இருக்குது பிளான்ட். பிளான்ட் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஏன்னா வீடியோவில் நிறைய பேர் கேட்க, தம்பி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு. நாங்கள் எல்லா பிளான்ட் பாருங்கள் லைனாக வச்சுருக்கோம். இங்க பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்கள், புஷ்ஷினால பிரான்ச்சஸ் இருக்கும், ஓகேங்களா? இதுக்கு அடுத்த சைஸ் நான் அப்படியே காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது அடுத்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர் மட்டும்தான் சின்னதாக இருக்கும். ஆனால் பிளான்ட் எல்லாமே என் ஹைட்டுக்கு மேலே இருக்கும். இங்கே பாருங்கள், லீஃப் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா நல்லா புஷ்ஷியாக நல்லா கிளைகள் வந்து இதுலேயும் சின்னதிலே காய்க்கக்கூடியது, ஓகேங்களா? இந்த பெரிய சைஸ்லாம் வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து ஒரு 6 மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டுகள்லாம் இறக்கலாம். பழத்தை பறித்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம். டெரஸ் கார்டன் வைக்கணும் ஒரு 50 லிட்டர் ரம்மோ இல்லை 100 லிட்டர் ரம்மு இல்லைனா ஒரு 200 லிட்டர் ரம்மு ரெண்டாக கட் பண்ணி அதில் வச்சிங்கன்னா மொட்டை மாடியில் நீங்கள் வந்து வியட்நாம் பலாவே ஹார்வெஸ்ட் பண்ணலாம், ஓகேங்களா? சாப்பிட்லாம், ஓகேங்களா? பிளான்ட் 1 2 இல்லைங்க, இதுலேயும் பாருங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், ஓகேங்களா? இது இலையே பார்த்தீங்கன்னா சைனிங்காக இருக்கும், சூப்பரான க்ரோத் இருக்கும், ஓகேங்களா? பாருங்கள் இலை எல்லாமே இலை பார்த்தீங்கன்னாவே நல்லா மெனு மெனு மெனுன்னு சைனிங்காக இருக்கும். ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும். பல இலை எல்லாமே இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா மினு மினுன்னு நைஸாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது இருக்குது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள் பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா MSS parcel சர்வீஸில் தான் அனுப்புவாங்க. இதெல்லாம் பெரிய பிளான்ட்லாம் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து கொரியர் வந்து பார்த்தீங்கன்னா 160 to 200 ரூபாய்க்குள்ளே வரும். நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கலாம். அது பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாக இருக்கனால 200 ரூபா கூட வரலாம். நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? வியட்நாம் பழம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ வேணுமோ ஆர்டர் பண்ணுக்கலாம், அங்கே வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஃபுல்லாகவே ஸ்டாக் இருக்குது. பெரிய பிளான்ட்டு சின்ன பிளான்ட்டு புக் பண்ணி வச்சா வியட்நாம் பழம் சூப்பரான பிளான்ட் இப்போ அவைலபிள் இருக்குது. புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் சாத்துக்குடி. ஓகேங்களா? வியட்நாம் முசாமின்னுவாங்க, இல்லை ஆல் டைம் முசாமின்னுவாங்க, ஆல் டைம் சாத்துக்குடின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நார்மல் சாத்துக்குடியோட வந்து பார்த்தீங்கன்னா இது கூக்கேஸ்ட் ஈல்டாக வரும். சின்ன செடியிலே நிறையா காய்கள் வரும். ஒரு பழத்தை வந்து புளிஞ்சாவே ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமை. 200 ml கிட்ட அப்படியே வரும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு பெரிய சாத்துக்குடி எடுத்து நல்லா புளிஞ்சு பாருங்கள். இந்த சாத்துக்குடி வியட்நாம் சாத்துக்குடி புளிஞ்சு பார்த்தீங்கன்னா ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ml வரும். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்குதுங்க. ஓகே, நல்லா எல்லோ கலரில் மாறுது, சதைப்பற்று அதிகமாக இருக்குது, அந்த ஜூஸ் சாறு எல்லாமே சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கணுங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் காய்ச்சிருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்குது. ஓகேங்களா? நல்ல ஸ்வீட்டுங்க. ஒரு 100% வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான வெரைட்டின்னு சொல்லலாம். டெரஸ் கார்டனுக்கு சூட்டபுளான வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் நிறைய பேர் சாத்துக்குடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வியட்நாம் சாத்துக்குடியை சூஸ் பண்ணி வைங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு காய்களும் ஈல்டு ஃபாஸ்ட்டாக வரும், ஆல் சீசனும் வரும். நம்ம பழம் எப்போனா பறிச்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு, பெரிய பிளான்ட் நம்மக்கிட்ட வந்து நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தண்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இங்கே பாருங்கள், நல்லா கடமாக நல்லா தரமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காய்கள் கூட 1-2 காய்கள் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையுமே வந்து எல்லா செடியிலும் காய்கள் இருக்குமான்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு 10 செடியில் ஒரு செடியில் நம்மக்கிட்ட காயோடு வந்துருக்கு. இங்கே பாருங்கள், இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா 350 கிராம் வரைக்கும் நல்லா பெருசாக வரும் பழத்தோட வெயிட்டும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொட்டிலே நம்ம காய்க்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து தொட்டிலே ஆகுது இல்லை நிலத்துல ஆகுது எல்லாத்துலேயுமே காய்க்கும். நல்லா பழம் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து இலையெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இலையோட ஷேப்பு எல்லாமே மாறி இருக்கும். ஓகே, அந்த இருக்கும். நல்லா மெச்சூரான பிளான்ட், நல்லா பிரான்ச்சஸ்லாம் இருக்குங்க. ஓகேங்களா? 1-2 பிளான்ட் இல்லைங்க. இங்கே பாருங்கள், இதுவும் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரான்ச் இருக்குது. இதுவும் பாருங்கள் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் தண்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதெல்லாம் வச்சாவே உங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 1.5 வருஷம் செடி. ஓகேங்களா? 1.5 வருஷமாக வளர்த்த செடினால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாகவே இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்கள் லேண்டில் வைக்கிறதாவது இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கிறதாவது இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வேணால் உங்களுக்கு கூக்கியாக நல்லா காய் வரும், நிறையாவே காய் வரும். ஓகேங்களா? நீங்கள் வளர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. டக்கு டக்குன்னு காய்கள் வந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்குது பாருங்கள். ஹைட்டு இருக்குது, இங்கே இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? பிளான்ட் எல்லாமே வச்சிருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பத்து பிளான்ட் தான் இருக்குது. புக் பண்ணி வச்சா டக்குன்னு புக் பண்ணிங்க. வியட்நாம் சாத்துக்குடி டேஸ்ட் வைஸில் சூப்பராக வெரைட்டி. ஓகேங்களா? இப்போ வந்து டாப் ஃபஸ்ட்டு சாத்துக்குடின்னு சொன்னால் இதுதாங்க. ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாங்காய் பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மல்கோவா மாம்பழம் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் மாம்பழம் செடி வந்திருக்கு. ஓகேங்களா? மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மல்கோவா எல்லாருக்குமே விரும்பி அதிகமாக சாப்பிட்ற ஒரு மாம்பழம் தான். எங்கள் நர்சரிக்கு அதிகமாக வந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மல்கோவா கேட்பாங்க, இல்லை இமாம் பசந்த் கேட்பாங்க. ஓகே, ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்கோவா மாம்பழம் இப்போ ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பெரிய சைஸ். ஓகே, ஆனால் அங்கே பாருங்கள் ஸ்டெம்முலேருந்து எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குன்னா மெச்சூரான பிளான்ட்ஸ். கிட்டத்தட்ட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷம் டு 2 இயர்ஸ் பிளான்ட்னு வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் பிளான்ட்டு. இது பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் டு 1 இயரில் உங்களுக்கு நல்லா ஈல்டு வரும். ஏன்னா இந்த மாதிரி பெரிய செடி வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இது புதுசாக ரூட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல வந்து வரத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 to 2 மாதம் 3 மாதம் டைம் எடுக்கும். அப்புறமா நீங்கள் நியூவாக க்ரோத் வந்து தான் உங்களுக்கு காய்கள் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே மெச்சூராக இருக்குது. இப்போ வாங்கி வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தில் நம்ம வந்து டிசம்பர் வருது இல்லை, அடுத்து ஜனவரி மாதம்லாம் இதை பூக்கள் இறக்க ஆரம்பிக்கும். நம்ம மே மாதத்தில் காய்கள் பறிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் எம்எஸ்எஸ்ல அனுப்ப முடியுமான்னு கேட்டிங்கன்னா நாங்கள் எம்எஸ்எஸ்ல அனுப்புகிறோங்க. பட் ஒரு பிளான்ட்டுக்கு கொரியர் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா போகிறோம். ஓகே, நீங்கள் வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வைக்கலாம். செடியோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்லாக்கில் இருக்க, செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? பிளான்ட் எல்லாமே சூப்பராக தரமாக இருக்குங்க. பாருங்கள் எல்லாமே பிரான்ச்சு, இங்கே பாருங்கள் பிரான்ச்சு எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். இதே வந்து பார்த்தீங்கன்னா மல்கோவிலே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடி இருக்குது. ஒரு மீடியம் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா 800 ருபீஸில் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது வேணுமோ மல்கோவா பிளான்ட் பொறுத்த வரைக்கும் ஃப்ரூட் சைஸ் பிளான்ட்டு சூப்பராக வந்திருக்கு. புக் பண்ணி நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். ஓகே, ஏன்னா வாட்டர் ஆப்பிளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய டைப்ஸ் ஆஃப் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா தல்காரி water apple, normal water apple, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா poly water apple, Umar water apple எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் பிளான்ட் இருக்குது. பிக் சைஸ் பிளான்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தல்காரி water apple, water apple red, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலி வாட்டர் ஆப்பிள். ஓகே, பாலி சாமான்னு சொல்லுவாங்க. இந்த 3 ரகமும் பெரிய சைஸ் பிளான்ட் இருக்குது. இங்கே பார்க்குறத வந்து பார்த்தீங்கன்னா normal water apple red colour variety. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். பிளான்ட்ஸ் எல்லாமே நல்லா புஷ்ஷியாக. ஓகேங்களா? அவங்க நல்லா ஏஜான பிளான்ட்டு. இதெல்லாம் வச்சிங்கன்னா மினிமம் வந்து ஒரு 6 மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் வர ஆரம்பிச்சிடும். இல்லை நான் டெரஸ் கார்டன் வைக்கணும்னா இதே மாதிரி பேக் எடுத்து அப்படியே நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கின்னு நல்லா கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இதிலே நீங்கள் காய்கள் பறிச்சிக்கலாம். வாட்டர் ஆப்பிள் நீர் சத்து அதிகமாக உள்ள ஒரு பழம்னா இந்த வாட்டர் ஆப்பிள் தாங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பேஷன்லாம் அதிகமாக விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க. நிறைய பேர் அதிகமாக விரும்பி நாம் எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் இருக்கும். அதிகமாக கேட்கக்கூடிய ஆப்பிள்லாம் இதுதாங்க இப்போ. ஏன்னா இது பிளான்ட் எல்லாம் மெச்சூரான பிளான்ட்ஸு நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே 50 கிலோ பேக்கெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு பாருங்கள் பிளான்ட்டோட ஹைட்டு எல்லாமே அங்கே பாருங்கள் நல்லா புஷ்ஷியாக இருக்குது. எல்லாமே கட்டி வச்சிருக்கனால பிரான்ச்சஸ் தான் நிறையா இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும் போது தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கனால வந்து நீங்கள் ஒரு பிரான்ச் கட் ஆனால் கூட உங்களுக்கு நிறைய பிரான்ச் வந்து நல்லா புஷ் டைப்பில் வந்து நல்லா சீக்கிரமாகவே காய்க்கும். பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா என் ஹைட் கிட்ட இருக்கும். ஓகே, அந்த மாதிரி ஹைட்டில் சூப்பராக இருக்குது. 1-2 பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஒரு 10 பிளான்ட் தான் ஸ்டாக் வந்திருக்கு. புக் பண்ணி நினச்சா வாட்டர் ஆப்பிள் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, ஆனால் வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக்கல் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க, இல்லை மிராக்கல் ஃப்ரூட்டுன்னு நம்மளே மிராக்கல் பண்ணக்கூடிய பழம். ஓகே, ஆனால் அப்படின்னா என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டு எந்த பழத்தை ஒரு புளிப்பான பழம் எது சாப்பிட்டாலுமே இனிப்பாக தெரியும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புளியாம்பழம், இல்லை ஒரு புளிப்பான மாங்காய், இல்லை வந்து ஒரு புளிப்பான நீங்கள் ஒரு கசப்பான பொருள் இப்போ பாகற்காய், இந்த மாதிரி உங்களுக்கு எதுனா சாப்பிட்ணுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மிராக்கல் ஃப்ரூட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டு அதை சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே இனிப்பாக ஆப்போசிட்டாக தெரியும். ஓகேங்களா? ஏன்னா எலுமிச்சை பழம் நார்மலாக உங்களுக்கு வந்து புளிப்பாக இருக்கும். ஆனால் இந்த பழத்தை சாப்பிட்டு நீங்கள் எலுமிச்சை பழம் சாப்பிட்டீங்கன்னா அது இனிப்பாகவே தெரியும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா டேபிள் இல்லாமல் நம்ம சேல்ஸ் பண்ணக்கூடிய பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வீட்டில் கம்பல்சரி இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அது sweet lemon, sweet bush orange அப்படின்னு வாங்கி வச்சிருப்பீங்க. அது வாயிலே வைக்க முடியாது, புளிப்பாக இருக்கும். ஆனால் நிறையா காய்க்கும். ஓகேங்களா? நிறையா இடத்துல வாங்கி வச்சிருப்பீங்க.
அந்த வாயில் வச்சோடனே தூக்கி விசாட்டிடுவாங்க, என்னப்பா இவ்வளோ புளிப்பாக்குது எனக்கு இது வேணான்னு. ஆனால் அந்த மிராக்கல் ஃப்ரூட்டை சாப்பிட்டு நீங்கள் அதை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? இதை சாப்பிட்டோன்னே இதோட எஃபெக்ட் தெரியாது. இதை சாப்பிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆகணும். ஓகேங்களா? ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், இனிப்பாகவே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான வைட்டமின் கண்டென்ட் நிறையா இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நியூட்ரியன்ஸ் கண்டென்ட் இருக்குது. சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஒரு சின்ன சாக்லேட் மாதிரி தான் இது. மேலே இருக்கிற சதைப்பற்று மட்டும் தான் நான் சாப்பிட முடியும். ஓகேங்களா? இது மேக்ஸிமம் சீடு உள்ள ஒரு பழம் தான், சின்ன பழம் தான். இங்கே வந்து பாருங்கள், பழத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் பழம் பெருசாகவும் நல்லா ரெட் கலரில் வரும், சாக்லேட் மாதிரி. சின்ன குழந்தைங்க நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு ஸ்கூல் எக்ஸ்போ மாதிரி வந்தாங்க நம்ம நர்சரிக்கு. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மிராக்கிள் ஃப்ரூட் வேணும் வேணும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? சூப்பரான பிளான்ஸ் நம்மக்கிட்ட மிராக்கிள் ஃப்ரூட் அவைலபிள் இருக்குது. இது பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூ காயோட பிஞ்சுகளோட இப்போ அவைலபிள் இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ எல்லாமே காய்களோட ஒரு செடியிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 காய்க்கு மேலே இருக்குங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே பூ பிஞ்சுங்க. பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபுல்லாக காய்களோட இருக்குது. பிளான்ட்டோட ஹைட்டும் பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து ஏஜ்டு பிளான்ட். இது மேக்ஸிமம் எவ்வளோ ஹைட் வளரும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 7 அடி 8 அடி 10 அடிக்குள்ளே தான் வளரும். அவ்வளோ பெருசு வளராதுங்க. ஓகேங்களா? பிளான்ட் எல்லாமே பூ பிஞ்சுகளோட இங்கே பாருங்கள், எல்லாமே பூ பிஞ்சுகளோட அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஒரு சின்ன ஒரு ட்ரம்மோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 இன்ச் பாட்டோ அதில் வச்சாவே வளர்த்துக்கலாம். இது எந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நிழலும் வெயிலும் வர இடத்துல, இப்போ செமி ஷேடோ பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இடத்துல வச்சா தான் வளரும். நீங்கள் டைரெக்டான சன்லைட்டில் போட்டிங்கனாலும் வளரும். பட் வந்து பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் கறி கறி கொஞ்சம் பொறுமையாக தான் வளரும். சின்ன செடி வாங்கி வச்சு நிறைய பேர் தம்பி என்னப்பா வளரவே இல்லைன்றீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் பிளான்ட். ஓகேங்களா? 2 வருஷமான செடி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? 1 2 இல்லைங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே பூ பிஞ்சுகளோட சூப்பராக இருக்குது. அவ்வளோ தரமாக இருக்குது பிளான்ட்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாமே இங்கே பாருங்கள், பூ பிஞ்சு எல்லாமே காய்களோட. இங்கே பாருங்கள், எல்லாமே இங்கே பாருங்கள், எல்லாமே. ஓகேங்களா? யார் யாருக்கு மிராக்கல் ஃப்ரூட் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு இப்போ பூ காய்களோட அவைலபிள் இருக்குது. வேறு மக்களவங்க புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஜபோட்டிக்கா. ஓகேங்களா? இது ஜபோட்டிக்கா பழம்னு சொல்லுவாங்க. இது பிரேசிலியன் கிரேப்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பிரேசிலியன் திராட்சைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பிரேசிலியனில் அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்கும். மரம் ஃபுல்லாக காயாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா வந்து பார்த்தீங்கன்னா திராட்சை வந்து கருப்பு திராட்சை எப்படி இருக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னா மரத்தில் அப்படியே ஒட்டின மாதிரி இருக்கும், நிறையா இருக்கும். டேஸ்ட் வச்சு அப்படியே திராட்சை எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். அதோட கொஞ்சம் ஸ்வீட்டாகவே இருக்கும். ஓகேங்களா? பழம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நிறையவே காய்க்கும். சின்ன செடியில நிறைய காய்க்கும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் ஜபோட்டிக்கா இருக்குது. ரெட் ஹைபிரிடு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சபாரா, எஸ்கலேட்டு, எல்லோ ஜபோட்டிக்கா, இந்த மாதிரி அடிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டில் ரெட் ஹைப்ரிட் ஜபோட்டிக்கா வந்துருக்குங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 to ஒரு 6 மாதத்துலேயே பூ பிஞ்சுகள் எடுக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பூக்களோட கொண்டு வந்தது. ஓகேங்களா? பூக்களோட கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கவரில் வந்தது. நாங்கள் ரீபாட் பண்ணி வளர்த்துருக்கோம். ஓகேங்களா? பூக்களாக கொட்டிருச்சு. கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதமோ 2 மாதமோ பூக்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாகவே காய்கள் வர ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு மெச்சூர் ஆகிருக்குன்னு. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் பிளான்ட். ஓகேங்களா? நல்லா வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4 வருஷம் ஆன பிளான்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு.
ஏன்னா பார்த்தீங்கன்னா இது சின்ன பிளான்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வருஷம் அப்புறம் தான் காய் காய்க்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் ஆன பிளான்ட்னால தான் இந்த நான் சொல்கிறேன். நல்லா பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு இருக்குது. எல்லாமே ஒரு 16 இன்ச் பாட்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஒரு 16 இன்ச் பாட்டில் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நல்லா பாருங்கள், தண்டெல்லாம் இந்த மாதிரி முதிர்ச்சி அடைஞ்சு வரணும். இதில் ஜபோட்டிக்கால என்ன பிரச்சனை தெரியுங்களா? இந்த மாதிரி வந்து தண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெடிப்புட்டு வரும்போது தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் எல்லாமே இதிலேயே வரும். பூக்கள் எல்லாமே இங்கேயே ஓப்பன் ஆகி இங்கேயே காய்கள் வரும். இந்த நல்லாவே ஃபுல்லாக ரப்பாக காய்கள் வரும். ஓகேங்களா? டேஸ்ட் வச்சுல சூப்பராக இருக்குங்க. அல்டிமேட்டான ஒரு ஃப்ரூட் தான் இது. பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பெரிய சைஸ் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிளான்ட்டு தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? யார் யாருக்கு வேணுமோ பிளான்ட் எல்லாமே மெச்சூரான பிளான்ட்ஸுங்க. இது எப்படி வளர்க்க நிறைய பேர் கேட்பீங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செமி ஷேடோ பிளேஸில் வைக்கலாம், இல்லை டைரெக்டான சன்லைட்டில் வைக்கலாம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான கரெக்டாக விடணும். நிறைய தண்ணி விடக்கூடாது, மீடியமான தண்ணி இருக்குன்னு ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதுக்கு ஆட்டு எரு, மாட்டு எரு, தொழு உரங்கள் கொடுத்தாவே போதும். நார்மலாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட் தான். சூப்பரான வெரைட்டி. எல்லா ஊரும் நம்ம கிளைமேட்டுக்கு எல்லாமே வரும். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே வச்சாலும் வரும். ஜபோட்டிக்கா பழம் யார் யாருக்கு வேணுமோ ரெட் ஹைப்ரிட் ஜபோட்டிக்கா கேட்லாகில் இருக்கும். செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்காங்க. 3 பிளான்ட் தான் இருக்குது. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா. ஓகேங்களா? கொய்யாலே வந்து பார்த்தீங்கன்னா இது ரெட் டைமண்ட் கொய்யான்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பழம் வந்து அது அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமண்டுக்கு ஈக்குவலான ஒரு வேல்யூவாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்குங்க. நம்பர் 1 வெரைட்டின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கொய்யான்னு சொல்லுவாங்க, ஜப்பான் கொய்யான்னு சொல்லுவாங்க, ரெட் டைமண்ட் கொய்யான்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா விதை சீட்லெஸ் கொய்யான்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா விதை வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும், சதைப்பற்று நல்லா மெதுவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சாஃப்ட்னஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸ்வீட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் லைஃப்பும் அதிகமாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா மற்ற பழங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை நீங்கள் அறுத்தாலையும் கிட்டத்தட்ட ஒரு 5 to 1 வாரம் வச்சு இந்த பழத்தை வச்சு நீங்கள் சேல்ஸும் பண்ணலாம். இல்லை வந்து ஒரு வாரம் வச்சு நம்ம அறுத்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பார்த்தா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் தாங்கக்கூடிய ஒரு செல்ஃப் லைஃப் அதிகமாக உள்ள ஒரு பழம்னா இந்த கொய்யா பழம் தாங்க. சூப்பராக இருக்குது. இது இலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இலை மாதிரி இருக்காது, எல்லாமே உருண்டை ஷேப்பில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இலையை பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டை உருண்டையாக உருண்டை உருண்டையாக வரும். ஓகேங்களா? இதோட பிளான்ட் எல்லாமே நம்மகிட்ட வந்து சின்ன பிளான்ட் இருக்குது, இது கொஞ்சம் பெரிய பிளான்ட். ஓகே, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாகில் ரெண்டே ரெண்டு சைஸில் தான் இருக்கும். ஒன்று சின்னது, இது வந்து பெரிய சைஸ். நீங்கள் பெரிய சைஸ் எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. 1 2 பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாம் அடக்க ஆரம்பிச்சிச்சுங்க. பாருங்கள் பூக்கள் இருக்கா இங்கே பாருங்கள். இது மாதிரி தான் மொட்டுக்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். இங்கேயும் பாருங்கள் மொட்டுக்கள் வந்துடும். இதெல்லாம் வந்து மொட்டை மாடியில் வைக்க முடியுமா, டெரஸ் கார்டனில் சூட்டபுள் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா டெரஸ் கார்டனுக்கு 100% சூட்டபுளான வெரைட்டி. எல்லாமே இது கிராஃப்ட்டுங்க. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒட்டு. இது அடியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாட்டு கொய்யா. இதில் ஒட்டு கட்டியிருப்பாங்க. நீங்கள் பிளான்டேஷன் பண்ணும்போது கம்பல்சரி இந்த ஒட்டு வந்து க்ளோஸ் பண்ணிடணும். இல்லைனா பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத் ஆகி வந்து காய்கள் காய்க்காது. அதனால் பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணும்போது இது வரைக்கும் பிளான்டேஷன் பண்ணால் போதும், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸில் அருமையாக இருக்குங்க. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து இந்த கொய்யா பழம் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ 200 வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு அருமையான கொய்யா, ஜப்பான் கொய்யா. ஓகேங்களா? டேஸ்ட் வந்து நம்பராக இருக்கும். எல்லா பிளான்ட்டுங்க பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு, எல்லாமே சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட 4.5 feet 5 feet ஹைட்டுக்கே இருக்குது. நல்லா தரமான பிளான்ட்டு. கேட்லாகில் செக் பண்ணி பார்த்து புக் பண்ணுறதா இருந்தால் புக் பண்ணிக்காங்க. நீங்கள் எல்லா கிளைமேட்டுக்கு வருங்க. கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சீசனும் வளரக்கூடியது. உங்களுக்கு வந்து இந்த சீசன் தான் வைக்கும் காய், அந்த சீசன் தான் வைக்கும், இந்த கிளைமேட்டு தான் வரும்னு கிடையாது. கொய்யா மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வச்சாலும் வரக்கூடிய பிளான்ட்டு.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து க்ரோத் ஆகி போயிட்டே இருக்குதுன்னா நீங்கள் வந்து பிளான்ட்டை வந்து கவாத்து பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்போது இந்த ஸ்டெம்மு வந்து பார்த்தா இருக்குங்களா, இது மாதிரி கட் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே நல்லா பிரான்ச் வந்து உங்களுக்கு நிறைய காய்கள் வரும். நீங்கள் வளர விடக்கூடாது கொய்யாவை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா. யார் யாருக்கு ஜப்பான் கொய்யா வேணுமோ புக் பண்ணி வாங்கிக்காங்க. சூப்பரான பிளான்ட்டு நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே தரமான பிளான்ட் ஓகேங்களா. புக் பண்ணுங்க, புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேங்கோலே வந்து பார்த்தீங்கன்னா நாசிக் பசன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி ஓகேங்களா. நாசிக் பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மரமாக தான் வளருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஒரு புதர் டைப்பில் வரக்கூடிய வெரைட்டி ஓகேங்களா. வந்து பார்த்தீங்கன்னா சின்னதில் நிறைய காய் காய்க்கும் ஒரு சூப்பரான வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காலப்பாடி லீஃப் மாதிரி குட்டி குட்டியாக வரும் ஓகேங்களா. பாருங்கள் எல்லாமே குட்டி குட்டியாக இருக்கும் ஓகேங்களா. பழம் வந்து பார்த்தீங்கன்னா காய் சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் இருக்காது, பழம் தான் டேஸ்ட்டாக இருக்குது. காய் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், பழத்தை சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் காயை சாப்பிடும்போது உங்களுக்கு சாப்பிட முடியாது, கொஞ்சம் புளிப்பாகவே இருக்கும். இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மெச்சூரான பிளான்ட் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு உடனே காய்கள் காய்க்குங்க. உடனேன்னு சொல்ல முடியாது, ஒரு 6 மந்த் ஆகும். நீங்கள் பிளான்டேஷன் பண்ணி நல்லா வளர்ந்து காய் காய்க்கிறதுக்கு ஒரு 6 மாதம் ஆகும். எல்லாமே சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கொட்டை ரகம் ஒரு 10 அடி ஒரு 12 அடி புதர் டைப்பில் நல்லா வளரக்கூடிய தான். டைரெக்டான சன்லைட்டில் தான் வைக்கணும் மேங்கோ வெரைட்டிஸ் பொறுத்த வரைக்கும். இது எத்தனை பிளான்ட் நமக்கு ஸ்டாக் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு பிளான்ட் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா கிளையெல்லாம் பிரான்ச்சஸோடு இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஓகே. ஆனால் இது பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணே மூணு பிளான்ட் இருக்குது. நாசிக் பசங்க வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்காங்க. இப்போ நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு ஓகே. ஆனால் வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போறோம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மணிலா டென்னிஸ் பால் செடி ஓகே. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போங்க ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி. பழங்களை வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே ஓன் மதர் பிளான்ட் வச்சிருக்கோம், நான் காட்டியிருப்போம் ஓகே. ஆனால் பழத்தோட டேஸ்ட் எல்லாமே நான் பார்த்துருப்பேங்க. இதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட் எப்படி சாப்பிட்றாங்களோ அதே மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை ஃப்ரூட் அத்தி பழம் சாப்பிட்றீங்கன்னா அதே டேஸ்ட்டில் நல்லா இனிப்பாகவே இருக்கும். நீங்கள் வந்து நார்மலாக பிளாக் கலரில் வரும், டென்னிஸ் பால் சைஸில் பழம் வரும் ஓகே. நல்லா வந்து கருப்பு கருப்பு உருண்டை உருண்டையாக வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் ஓகேங்களா. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூரான இந்த மாதிரி தம்பி என்ன பெண்டு பெண்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா இது கிராஃப்டட் பிளான்ட்டுங்க. இது மேக்ஸிமம் பெண்டாக தான் வரும். உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக போய் மரம் மாதிரி வளர ஒரு புதர் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா அகலமாக வளரக்கூடியது. இல்லை ஒரு ட்ரம்மில் வைக்கணும் ஒரு 200 ட்ரம்மு இல்லை 100 ட்ரம்மு ரெண்டாக கட் பண்ணி வச்சிங்கன்னா போதும். நீங்கள் மொட்டை மாடியில் கூட அந்த பழத்தை பறிச்சிக்கலாம். நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கினவங்களுக்கு நிறைய பேர் மணிலா டென்னிஸ் பால் செடி சாப்பிட்ருப்பீங்க ஓகேங்களா. கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே பாருங்கள், எல்லாமே மெச்சூர் பிளான்ட் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எல்லாமே இதெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் சன்லைட்டில் போகிற இடத்துல வச்சாவே போதும், நல்லாவே எல்லாமே ஃப்ளவரிங் வர ஆரம்பிச்சிடும் ஓகே. இப்போ வந்து ரைனிங் சீசனால் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பூக்கள் எல்லாம் கொட்டிடும் ஓகே. அதனால் பூக்கள் எல்லாம் கொட்டிருச்சு. பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும் ஓகே. நல்லா மெச்சூரான பிளான்ட்டு தரமாக இருக்கும். எல்லாமே இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் ஓகேங்களா, ஒரு ஆட்டோ தொழுவங்களோ கொடுங்க. இல்லைனா ஒரு 15 நாளைக்கு ஒரு டைம் கொடுங்க ஓகேங்களா. இந்த மாதிரி இலையெல்லாம் பூச்செல்லாம் கடிக்கும். கம்பல்சரி நீங்கள் வந்து வேப்ப எண்ணெயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் அமிலமோ ஏதோ ஒன்று ஸ்ப்ரே பண்ணுங்கள், ஓகேங்களா? வேப்பெண்ணெய் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பூச்சியெல்லாம் கடிக்காது. நீங்கள் வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி பூச்சியெல்லாம் கடிக்கிறது வராது, வராது, ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செடி நட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னமே வளர தம்பி, நீங்கள் கொடுத்த செடி கொடுத்த மாதிரியே இருக்குன்னா கம்பல்சரி வராது. நீங்கள் ஒரு 15 டேஸ் இல்லை 1 மந்த்ஸுக்கு ஒன்ஸ் ஆச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எருவு மருந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா தான் செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், நமக்கு பழம் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? சூப்பரான பிளான்ட்டுக்கு மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்தை வச்சுக்கலாம். நம்ம ஊர் கிளைமேட் வளரக்கூடியது, ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமா, எப்படி இருக்கும் டேஸ்ட் அப்படின்னா 100% ஸ்வீட்டாக இருக்கும். பிளாக் கலர் வரும், டேஸ்ட் நல்லா இருக்கும், ஓகேங்களா? நம்ம வாங்கி சாப்பிட்ருக்குங்க. நம்மளுக்கு நர்சரிக்கு வந்தாலும் அங்கே காட்டுறங்க, பழத்தை வச்சிருக்குது, ஓகேங்களா? வேணுமாக்கிறவங்க மணில டென்னிஸ் பால் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். வீடியோ வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ பார்த்துருந்தா தான் தெரியும் பிளான்ட்டோட ஹைட் எந்த மாதிரி இருக்குது, இப்போ நியூவாக என்னென்ன ஸ்டாக் வந்திருக்கு அப்படின்னு. பிளான்ட்டோட ப்ரைஸ்லாம் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விலை சொல்லி வீடியோ போடுங்க, விலையை சொல்லுங்கன்னு. விலை எல்லாமே எங்களோட கேட்லாக்லுக்கு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா பிளான்ட்டோட ஹைட்டு அதை பொறுத்தா ரேட் வரும், ஓகே? செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் 3 நம்பர் இருக்கும். ஏதோ ஒரு நம்பருக்கு ஆயின் மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், ப்ரைஸ் லிஸ்ட்டு வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் R22 mango வந்து சவுனா பாகிஸ்தான் வெரைட்டி மேங்கோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூ பிஞ்சுகளாக வந்துருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன், புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது பார்ட் 1 வீடியோ, ஓகேங்களா? பார்ட் 2 வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். உங்களோட விரைவது கதிரவேல். பை பை ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அது உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குன்னா இந்த மாதிரி பழச்செடி வேணும், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செடிகள்லாம் அதிகமாக விரும்பி நடுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye bye.